Taste Daily. Taste the Daily.
கோவில் முக்கியம், அதை விட அதிக முக்கியம் அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பது அதை விட முக்கியம். கோவிலை கொண்டாடுற கூட்டம் இல்லாத இடத்துல கோவிலை வச்சிருந்தா ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அது அதை கொண்டு கொண்டு செலுத்த முடியாது. இது என் கோயில், என் தர்மம், என் வாழ்க்கை முறை என்ற உணர்வில்லாத ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு எப்படி ஆட்சி நடக்கும்? சேலத்துல ஸ்ரீராமபிரான் ராமச்சந்திர மூர்த்தி அவருடைய உருவப்படத்தை வச்சு அதை என்னெல்லாம் அவமரியாதை பண்ணணுமோ பண்ணி சேலத்துல ஊர்வலமா போனாங்க திராவிடர் கழகம். அப்ப கருணாநிதி தான் முதலமைச்சரா இருந்தாரு. அவர் தான் இதெல்லாம் அனுமதிக்க முடியும், அனுமதிச்சாரு. அப்ப சேலம் ராமசுவாமின்னு ஒரு பெரியவர் அங்க, அவர் அந்த காலத்து இந்து முன்னணி மாதிரி, இந்து முன்னணி ஆரம்பிக்காத காலங்கள்ல இந்துக்களுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சு பணி செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு பொதுநல வழக்கு தொடுத்தார். இந்த மாதிரி ராமபிரானுடைய திருவுருவப்படத்தை அவமானப்படுத்தி இந்துக்களுடைய மத உணர்வை புண்படுத்திட்டாங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷன் படி மத உணர்வை புண்படுத்துறது தண்டனைக்குரிய குற்றம். அப்படி நீதிமன்றத்துல வழக்கு போட்டா நீதியரசர் அந்த வழக்கை கேட்க கூட தயாரா இல்ல. ஏன் தெரியுமா? நீதியரசர் ஒரு எதிர்கேள்வி கேட்டார். ராமபிரானை இழிவுபடுத்தி நடந்த ஊர்வலம் பகலில் நடந்ததா இரவில் நடந்ததா? பகலில் நடந்தது. எங்கேயோ ஒதுக்குப்புறமா ரகசியமாக நடந்ததா, இல்ல எல்லோரும் பார்க்கிற பொது வெளியில்? இல்ல, எல்லோரும் பார்க்கிற மாதிரி கடை வீதி வழியாகத்தான், மெயின் ரோட்ல தான், முக்கிய சாலை வழியாகத்தான் நடந்தது. ஒருவேளை அந்த ஊர்வலத்தை நடத்தியவர்கள் ஆயிரக்கணக்கில் வந்திருந்து மிக பிரம்மாண்டமாக நடத்தினார்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஊர்வலத்தை நடத்தினவங்க ஒரு பத்து இருபது பேர் தான் இருக்கும். ஒருவேளை ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்தவர்கள் பத்து இருபது பேர் இருக்குமா? இல்ல, ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்தவங்க பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க. கடை வீதியில இருந்தெல்லாம் பார்த்தான், வீடுகள்ல இருந்தெல்லாம் பார்த்தான். நீதியரசர் எளிமையா ஒரு கேள்வி கேட்டாரு. தன் மத உணர்வு புண்படுத்தப்பட்டது அப்படி நினைக்கிற ஒரு பத்தாயிரம் பேரு வெறும் பத்து பேர் நடக்கிற ஊர்வலத்தை எப்படி அனுமதிச்சிருப்பான்? எப்படி அனுமதிச்சான்? ஏன் அந்த இடத்துல ஒருத்தன் கூட வந்து இது தப்புன்னு சொல்லல? ஒருத்தன் கூட ஏன் சாலையில விழுந்து படுத்துக்கிட்டு இந்த ஊர்வலத்தை நான் நடத்த அனுமதிக்க மாட்டேன்னு ஏன் ஒருத்தன் ரோடு மறியல் பண்ணல? ஒரு எட்டு நீ வச்சு பாடுறா என்ன ஆகுதுன்னு பாரு, நீ ஏன் ஒருத்தனும் தட்டி கேட்கல? யாருமே எதுவும் கேட்கல. காவல்துறை பாதுகாப்போடு இல்லாம ஊர்வலம் போயிட்டு இருக்கு. அதனால மத உணர்வு புண்படுத்தப்பட்டதுன்னு சொல்ல முடியாது, நான் ஏற்க மாட்டேன்னு தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. அவர் செய்தது சரி என்று சொல்லுவேனா?
நான் தெய்வமாக கும்பிடுற ராமபிரான் என் கண் முன்னால இழிவுபடுத்தப்பட்டால், அவமானப்படுத்தப்பட்டால் வன்முறையை எடுத்துக்கங்க கையிலன்னு நான் சொல்லவில்லை, ஆயுதம் எடுங்கன்னு சொல்லவில்லை, தட்டி கேளு. நாளைக்கு இப்படி ஊர்வலம் நடத்த போறான், முதல் நாள் காவல் நிலையத்துல போய் அப்ஜெக்ட் பண்ண, இது நடத்தக்கூடாது, எங்க மத உணர்வு புண்படும்னு சொல்லு. நீதிமன்றத்துல முன்னாலே வழக்கு போட்டதுக்கு தடை கேளு. அதையும் தாண்டி நடத்தினா ஆயிரம் பேர் போய் மறியல் பண்ணி அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போ. என் கண் முன்னால ஒரு அக்கிரமம் நடந்ததா இல்லையா என்பது அல்ல வரலாறு. என் கண் முன் நடந்த அநீதியை நான் வேடிக்கை பார்க்கவில்லை, தட்டி கேட்டேன்றதான் வரலாறு. அப்படி தட்டி கேளுன்னு சொல்றேன் நான். அந்த இடத்துல நீ உன்னுடைய புரொட்டஸ்ட காமி. சின்ன குழந்தை கூட அப்பா அம்மா செய்யறது பிடிக்கலன்னா ஓடி வந்து காலை கட்டி பிடிச்சிட்டு நான் வெளியில விட மாட்டேன், எனக்கு நீ மிட்டாய் வாங்கி தராம நான் உன்னை வெளியில விட மாட்டேன் அப்படின்னு அந்த செருப்பை கூட மாட்ட விடாத அப்பாவை. பண்ணுதா இல்லையா? குழந்தை காலை கட்டிக்குது இல்ல, போக விட மாட்டேன், இல்ல வீட்டிலே படுத்து உருளுதா? அட குழந்தைக்கு இருக்கிற ஒரு ரோஷம் கூட இந்துக்களுக்கு இல்லையே. சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிறான், பல்லளிச்சிட்டு இருக்கோம். இந்துன்னா திருடேன்னு அர்த்தம்ன்றார் ஒருத்தர், ஈன்னு பல்லளிக்கிறோம். திருப்பதி சக்தி வாய்ந்த கடவுள்னா திருப்பதி கோயில் உண்டியலுக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு ஒருத்தர் கேட்கிறாரு, ஈன்னு பல்லளிக்கிறோம். பல்லளிக்கிறதுக்கு மாத்திரம் இல்ல, தேர்தல் எப்படா வரும்னு காத்திருக்கோம். முதல் நாளா போய் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு ஒரு ஓட்டை போட்டுறோம், முடிஞ்சு போச்சு, காலி, இட்ஸ் கான், போயிந்தி. பிறகு எதுக்கு ஏன் அவனை பத்தி கவலைப்படணும்? பிறகு எதுக்கு அவன் தர்மத்தை பத்தி கவலைப்படணும், நம்ம பத்தி கவலைப்படணும், நம்ம கோயில்களை பத்தி அவன் ஏன் கவலைப்படணும்? ஐநூறு ரூபா கொடுத்தா ஓட்டு போட போறேன். தமிழ்நாட்டுல உள்ள இந்துக்கள் ஐம்பது அறுபது வருஷமா சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், பணத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், சினிமா நடிகனுக்கு ஓட்டு போட்டிருக்கான், தலைவனுக்கு ஓட்டு போட்டிருக்கான். இதுதான் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. இப்படி கட்சிக்கும் சின்னத்துக்கும் டாஸ்மாகுக்கும் பணத்துக்கும் தலைவனுக்கும் சினிமாக்காரனுக்கும் ஓட்டு போடுற இந்த இந்துக்கள் ஒரே ஒரு தேர்தல இந்துவா ஓட்டு போட்டு பாரு, அதுக்கப்புறம் இந்த நிலைமை எப்படி மாறுன்னு பாரு. ஏன் போட மாட்டியா நீ? ஒரு தேர்தல போடு, இந்துவா ஓட்டு போடு, ஒரு தேர்தல போடு. தேர்தல் நேரத்துல நீங்க இதெல்லாம் தர்மரக்ஷண சமிதி மக்கள்கிட்ட அதை சொல்லணும். Ultimately politics is every. நான் உங்களுக்கு ஒரு நட சம்பவம் சொல்றேன். நான் இப்போ ஆர்எஸ்எஸ் மாவட்ட செயலாளராக இருந்தேன், ஜில்லா காரியம், திண்டுக்கல் மாவட்ட செயலாளர். எண்பதுகளில் பழனியில ஒரு பட்டிமன்றம் நடத்தினான் திராவிடர் கழகத்துல இருந்தேன். என்ன பட்டிமன்றம் தெரியுமா? ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமா? இதுதான் பட்டிமன்றம். நாம ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியிலிருந்து கலெக்டரை பார்த்தோம், எஸ்பியை பார்த்தோம். பழனியிலிருந்து திண்டுக்கல் போனப்போ மனு கொடுத்து அந்த மாதிரி நடத்தக்கூடாது, ஒரு மதத்தை குறிவைத்து இழிவுபடுத்தக்கூடாது, ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமான்னு சொல்லக்கூடாது. அப்போ அந்த எஸ்பி என்ன சொன்னார், சார் இது ஜனநாயக நாடு சார், இந்த மாதிரி கருத்து சொல்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது சார், சொல்லலாம் தாராளமாக சார், நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கும் அனுமதி தர்றேன், அடுத்த வாரம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஆபாசம் என்பதே க ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் சொல்கிறோம் திருப்பி திருப்பி, சார் இது என்ன நடத்த அனுமதிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நீ நடத்துன்னு சொன்ன, இல்லை நான் ஜனநாயகபூர்வமாக நடப்பேன், அவனையும் அனுமதிக்கிறேன் உங்களையும் அனுமதிக்கிறேன், இதை தாண்டி செய்ய முடியாது, ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்குது, யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், அவர் கருத்து அவங்க சொல்கிறாங்க, அதை வேணும் கேட்கணும்னு நினைக்கிறவன் போய் கேட்க போகிறான், கேட்காதவன் போயிட்டு போக போகிறான், அவ்வளோதானே. அதுவும் அவங்க ஒரு அரங்கத்துக்குள்ளே நடத்துகிறாங்க. அரங்கம்னா ஒரு மைதானம், நாலு பக்கம் காம்பவுண்ட் சோர்லாம் இருக்கும், பொது வெளியில் கடை வீதியில் இல்லை, ஒரு மைதானத்துக்குள்ளே நடத்துகிறாங்க. விரும்புகிறவன் தானே சார் போக போகிறான். நாங்கள் சொன்னோம் இல்லை அப்படி அந்த நிகழ்ச்சி நடத்தினா நடத்தும் போதே நாங்கள் வெளியில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்வோம்னு சொன்னோம். அந்த எஸ்பி சொன்னார், நீங்கள் அதை செய்யுங்க, அதுக்கும் நான் பெர்மிஷன் தரேன்னார். ரொம்ப புத்திசாலியான எஸ்பி. நீங்கள் அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள், ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி நின்று பண்ணுங்கள், கோஷம் கீஷம் போடுறதெல்லாம் போட்டுங்க, அதுக்கும் நான் நான் பெர்மிஷன் தர்றேன், உள்ளே உங்களை மைதானத்துக்கு உள்ளே அனும அனுமதிக்க மாட்டேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், வெளியில் தள்ளி நின்று பண்ணுங்கள், பெர்மிஷன் கொடுக்குறேன், அவங்க நடத்தட்டும், நீங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணாங்க. இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி அந்த நிகழ்ச்சி நடந்தது பழனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது அந்த அந்த காலகட்டம். மைதானத்தில் உட்காந்து பட்டிமன்றம் கேட்டவங்க ஐம்பது பேர் கூட இல்லை, போலீஸ் நூறு பேர் அவங்களுக்கு பாதுகாப்பு. வெளியில் நாங்கள் ஆர்ப்பாட்டம்ன்ற பேரில் கத்திக்கிட்டு இருக்கோம், எங்கள் பக்கம் முந்நூறு பேர் நானூறு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, கேட்க போனவங்க ஐம்பது பேர் தான். அடுத்த மாதம் அதே பட்டிமன்றம் திண்டுக்கல்ல, அதே டீம் அப்படியே மறுபடியும் ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதம், அதே எஸ்பி அதே கலெக்டர். இப்போ நம்ம போய் எல்லாம் நடத்தக்கூடாது சார்னு சொன்னால் என்ன சொல்ல போகிறார் சார், ஜனநாயக நாடு இதுதான் சொல்ல போகிறார். அதனால் நாம் என்ன செஞ்சோம், தட்டி போர்டில் எழுதி வச்சோம். அப்படி நாம் செஞ்சிருக்க கூடாதுன்றது நான் நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வம்புக்கு தான் அதை செஞ்சோமே தவிர நோக்கம் அது அல்ல. நாம் போட்டோம் ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது பைபிளா குரானா, இந்து முன்னணி நடத்தும் பட்டிமன்றம் அப்படி போட்டு ஒரு தட்டி போர்டு எழுதி வச்சு, தட்டி போர்டு எழுதி வச்சு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலைங்க, எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, உடனே என்னங்களை வந்து பாருங்கள். நாங்கள் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கு நான் எல்லாம் போனேன். என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, பைபிளா குரானான்னு போட்டிருக்கீங்க. அப்போ நான் சொன்னேன், சார் இது ஜனநாயக நாடு சார், பேச்சுரிமை இருக்குது சார் அப்படி சொல்லிட்டு, இந்த வசனம்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல சார், போன மாதம் நீங்கள் எனக்கு சொன்னது தான், இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்குது, அவன் சொல்கிற சுதந்திரம் அவனுக்கு இருக்கு சார். வேணும்னா அவங்கள ஒரு வாரம் கழித்து அப்படி இல்லைன்னு சொல்லி அவங்கள ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்கள் சார். இல்லை நாங்கள் கூட்டம் நடத்துகிறப்போ அவங்கள வந்து ஆர்ப்பாட்டம் படுத்த சொல்லுங்கள் சார்.
அப்போ எங்கள் கூட கொஞ்சம் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு, கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸையும் நாங்கள் வச்சுருந்தோம். அவங்ககிட்ட சொன்னோம், எங்கள் இங்கே பாருங்கள், எங்கள் நோக்கம் இது இல்லை, பைபிளை குறை சொல்கிறதோ குரானை குறை சொல்கிற நோக்கம் இல்லை. எங்கள் நோக்கமே காவல்துறைக்கு புத்தி வரணுன்றது தான், ஆட்சியாளர்களுக்கு புத்தி வரணுன்றது தான். அதனால தயவுசெய்து நாங்கள் ஏதாவது தப்பாக பண்ணால் மன்னிச்சுங்கன்னே சொன்னோம். ஏன்னா அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நமக்கு நோக்கம் அது இல்லையே, அதை போய் குறை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு என் புஸ்தகம் பெருசு, அவங்களுக்கு அவங்க புஸ்தகம் பெருசு, அவ்வளோதான். என்னாச்சு தெரியுமா? பீஸ் மீட்டிங் உடனடியாக திக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, அண்ணா திமுக, திமுக எல்லாம் கூப்பிட்டு பீஸ் மீட்டிங் போட்டு, ஜமாத்துலேருந்து வந்துட்டான், சர்ச்சிலேருந்து ஃபாதர் வந்துட்டார், எல்லாரையும் கூப்பிட்டு பேசி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேச்சுவார்த்தை. நாங்கள் முடியவே முடியாது, நடத்திடுவோம்ட்டோம். பழனியில் நீ நடத்த விட்டு இல்லை, உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. கடைசி என்னாச்சு தெரியுமா? தீகா நடத்த இருந்த ராமாயண மகாபாரத பட்டிமன்றமும் ரத்து, இந்து முன்னணி நடக்க இருந்த பட்டிமன்றமும் ரத்து. இனிமேல் இது மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடக்காது. இது இந்து சக்தி. புரியுதா உங்களுக்கு? காவல்துறை ரெண்டுமே இனிமேல் நடத்த மாட்டோம் சொல்லியாச்சு. அப்போ நீங்க எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்க? இதை என்ன மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் பேசித்தான் ஆகணும். ஏன் ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி.